தேர்தல் நடத்தை விதிகள் நடைமுறையில் உள்ள நிலையில் உண்மைக்கு புறம்பான செய்தி வெளியிடும் SMS சமூக வலைதளங்கள் மூலம் வெளியிடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க புகார் தெரிவிக்க பிரத்யேக தொலைபேசி எண் மற்றும் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது என 18ஆம் தேதி இரவு 7 மணிக்கு தேனி SP Sivaprasad அறிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தல் 2024க்கான தேர்தல் அறிவிப்பு கடந்த 16ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் தேனி மாவட்டத்தில் சுதந்திரமான மற்றும் நியாயமான முறையில் தேர்தல் நடத்திடும் பொருட்டு குறுஞ்செய்தி மூலமாகவோ அல்லது சமூக வலைதளங்கள் மூலமாகவோ உண்மைக்கு புறம்பான செய்தியை எழுத்து வடிவிலோ, காட்சி வடிவிலோ அல்லது ஒலி ஒளி வடிவிலோ தவறான உள்நோக்கம் கொண்டு வெளியிடுபவர்கள் மீது சைபர் கிரைம் காவல் நிலையம் மூலமாக சம்பந்தப்பட்ட நபர்களை கண்டறிந்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு பொதுமக்கள் அல்லது சம்பந்தப்பட்ட நபர்கள் புகார் தெரிவிக்க பிரத்யேகமாக தேனி மாவட்ட காவல்துறையால் புதிதாக தொலைபேசி எண் 04546261730 மற்றும் அலைபேசி எண் 9363873078 என்ற எண்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. எனவே உண்மைக்கு புறம்பான செய்தியின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பொதுமக்களோ அல்லது சம்பந்தப்பட்ட நபர்களோ மேற்கண்ட தொலைபேசி மற்றும் அலைபேசி எண்களில் புகார் அளிக்குமாறு தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் தெரிவித்துள்ளார்.